கொடைக்கானல் மற்றும் குன்னூரில் கோடை விழா இன்றுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் கடைசி நாளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது.
கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியான 64வது பழக்காட்சி சிம்ஸ் பூங்காவில் கடந்த 24ஆம் தேதி தொடங்கியது. இதற்காக 5 டன் பழங்களைக் கொண்டு 9 வகையான உருவங்கள் அமைக்கப்பட்டன. தோட்டக்கலைத்துறை சார்பில் விதவிதமாக அரங்குகள் அமைத்து பழ வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. பூங்கா நுழைவு வாயிலில் திராட்சை பழங்களைக் கொண்டு கொரில்லா பொம்மை, எலுமிச்சையை வைத்து வாத்து, பேரிச்சம் பழங்களைக் கொண்டு நத்தை உள்ளிட்ட சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டன. இந்நிலையில் கடைசி நாளான இன்று கண்காட்சியை காண பூங்காவில் குவிந்த சுற்றுலா பயணிகள் பழங்களின் நறுமணத்தையும் நுகர்ந்தும் அவற்றால் வடிவமைக்கப்பட்ட சிற்பங்களை பார்வையிட்டும் மகிழ்ந்தனர்.
இன்னைக்கு வந்து தேர்ட் டேனால க்ரௌடுமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஃப்ரூட்ஸில் வந்து டெட்டி பியர், அதுக்கப்புறம் டக்கு, கிங் காங் அப்படின்ட்டு நிறைய அனிமல்ஸ் ஸ்கல்ப்சர்ஸ்லாம் வச்சு ஃப்ரூட்ஸ்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. 10 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து மக்கள் வந்து இங்க அவங்களோட ஃப்ரூட்ஸை போட்டிருக்காங்க. ஊட்டியோட லோக்கல் வெரைட்டிஸ், ஃபாரஸ்ட்ல கிடைக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கிளைமேட் அங்கே வேலூர்ல இருந்துட்டு இங்கே ஊட்டி வந்திருக்குமே ஒரு மாதிரி செம்மையா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, கிட்ஸ் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணலாம். இன்னொன்று என்னன்னா, இந்த பார்க்கில் ட்ரீஸ்ல வந்து நார்மலாக பொட்டானிக்கல் நேம் மென்ஷன் பண்ணாமல் QR கோட்லாம் வச்சு போட்டிருக்காங்க. அந்த QR code scan பண்ணீங்கன்னா ட்ரீயோட மொத்த டீட்டெயில்ஸுமே வந்து வரும்.
யூஸ்வலாக நிறைய இருக்காது. பட் இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிறைய க்ரௌட் இருக்குது. அண்ட் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸும் வச்சிருக்காங்க இந்த டைம், டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். அண்ட் இந்த ஷோ எல்லாம் நல்லா இருக்கு. டான்ஸ் ஷோ, நிறைய விதமான ஷோஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த டைம் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
வந்து அந்த அப்படியே பார்க்கும்போது அங்கெல்லாம் மங்கிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் கிங்காங்கு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா இருந்தது. அதே மாதிரி வந்து நிறையா கார்ட்டூன்ஸ்லாம் பண்ணி வச்சு.
இதேபோல கொடைக்கானலில் கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா இன்றுடன் நிறைவு பெற்றன. விழாவை முன்னிட்டு தோட்டக்கலை மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், படகு போட்டி போன்றவை நடத்தப்பட்டன. இதையடுத்து நிறைவு நாளான இன்று துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கடந்த ஆண்டு மலர் கண்காட்சியை 78,172 சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டிருந்த நிலையில் நடப்பு ஆண்டு 50% குறைவாக 38,174 சுற்றுலா பயணிகள் மட்டுமே வருகை தந்துள்ளனர். இதற்கு இ-பாஸ் பெறும் நடைமுறை போன்றவை முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன.
17th அன்னைக்கு வந்து ஃப்ளவர் ஷோ ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேன்னு சொன்னாங்க. அதனால வீக்கெண்டுக்காக, சம்மர் ஹாலிடேஸ்க்காக இங்கே வந்து ஜாயின் பண்ணோம். இங்கே நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சேவல், டெடி பேர், மயில் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. வீக்கெண்டுக்கு நல்லா கிளைமேட்லாம் வெதர் சூப்பராக இருக்குது. மழை இல்லாமல் நல்லா என்ஜாய் பண்ணுறோம்.
ஃபேமிலியோடு வந்திருக்கேன். இங்கே இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நல்லாயிருக்கு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, மழை இல்லை.
வார்மாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் நிறைய இங்கே க்ரியேட்டிவிட்டியாக இந்த சேவல், அப்புறம் இன்னும் நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. என் ஃபேமிலியோட என் பசங்களாம் வரும்போது இன்னும் என்ஜாய் பண்ணுறாங்க.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளார்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக எக்ஸிபியூட் பண்ணியிருந்தாங்க. அதில் பர்டிகுலராக அந்த ஃப்ளார்ஸோட நேம்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது நாங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவங்களுக்கு அந்த ஃப்ளார்ஸோட நேம்ஸ் எல்லாம் சொல்லும் பொழுது குழந்தைங்கள்லாம் ரொம்ப புதிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இது கூட பார்த்தீங்கன்னா காட்டு கொத்தமல்லி, இது இந்த மாதிரி விஷயத்த நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை.
இதனிடையே கோடை விடுமுறை முடியாததால் மலர் கண்காட்சியை நீட்டிக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.